அங்கே பக்கத்தில் போய் பண்ணிக்கங்க. அது பக்கத்தில் போய் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். வீல் நேராக இருக்கா? முன்னாடி போகும்போதும் பார்க்கணும். வீல் நேராக இல்லைன்னா சைடில் போயிடும். ஆ okay okay okay. இப்போ மாஸ்டர் பின்னாடி கொண்டு வாங்க. அப்படியே வீல் நேராக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்படியே டவுன் பண்ணிடுங்க. நியூட்ரல் பண்ணுங்க வண்டியா. போதும்பா.
உள்ள கீழே இறங்கிருக்கீங்களா?
நியூட்ரல் பண்ணிட்டு ஃபுல்லாக கீழே இருக்குங்க. எப்படி அங்கே தரையில் இறக்கும்போது எப்படி இறக்குவீங்க பாக்ஸ், அது மாதிரி இறக்குங்க. வண்டியை நியூட்ரல் பண்ணுங்க. மாஸ்டர் நல்லா முன்னாடி போட்டோம், இன்னும் போட்டோம். பின்னாடி ரிவர்ஸ் வரணும். அப்படியே பார்க் பண்ணுங்க.
பாக்ஸ் மேலே தூக்கிறீங்களா?
பார்க்கிங் வண்டியை பார்க் பண்ணுங்க.
கரெக்டாக இறக்கி இந்த பண்ண முடியும். ஒர்க்கை வந்து.
ஃபஸ்ட்டு மாஸ்டர் முன்னாடி கொண்டு வண்டியை பார்க் பண்ணுறது எப்படி பார்க் பண்ணுவோம்? சரி இல்லை விடுங்க விடுங்க விடுங்க, அடுத்து பண்ணிக்கலாம் விடுங்க. ஒன்று ஆஃப் பண்ணுங்க, அப்படியே ஆஃப் பண்ணிட்டு வாங்க.